ஏழரை நாட்டு சனி, அஷ்டமத்து சனி, விரய சனி வந்துருச்சு, உங்களுக்கு பெரிய பாதிப்பை உண்டு பண்ண போகுது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம சொல்லியிருக்கோம், பார்த்துருக்கோம், கேட்டிருக்கோம். ஆனால் நீங்க அதை வேற ஒரு ஆங்கிள் பார்ப்பீங்க.
ஏழரை சனியில பல மிகப்பெரிய நிறுவனங்கள் ஆரம்பிக்கப்பட்டு செம்மையாக இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கின்றன. நீங்கள் நினைத்து கூட பார்க்க முடியாத அளவு லாபத்தை வந்து அது அந்த இண்டஸ்ட்ரி சம்பாதிச்சுக்கிட்டு இருக்கு. நம்மளுடைய பொறுப்புகளை தட்டுறதுக்கு இந்த ஏழரை சனி, அஷ்டமத்து சனி, அர்த்தாஷ்டம சனியை பயன்படுத்தக்கூடாது. ஒரு ஜோசியர் ஏழரை சனின்னு சொல்லிட்டா இந்த ஏழரை சனியை பற்றியே நினைச்சிட்டு இருக்கக்கூடாது. ஏழரை சனிக்கு செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, ஏழரை சனியோ அஷ்டமத்து சனியோ சனி தசையோ இந்த உங்களுக்கு எவ்வளோ கஷ்டங்கள் வந்தா கூட சனி காலத்துல நீங்க எதையெல்லாம் நீங்க ஆசைப்பட்டீங்களோ அதெல்லாம் கிடைக்கும். ஆனா அதுல எல்லாமே சிக்கல். உங்களுக்கு கீழே வேலை செய்பவர் யாரா இருந்தாலும் மதித்து நடத்துங்க, அவமானப்படுத்துகிறார். மனிதனுடைய ஒரு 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 கீழ்த்தரமான எண்ணம். ஏதோ ஒரு பணம் நகையோ காணோம்னு வச்சுக்கோங்க, வீட்டில் ஒருத்தவங்க வேலை செஞ்சாங்கன்னா அவங்க எடுத்திருப்பாங்களான்னு நான் கேட்பேன். ஏழரை சனி காலத்துல ஒரு அற்புதமான நேரம் என்னன்னு கேட்டீங்கன்னா,
சனி பயிற்சி உங்களுக்கு வந்துருச்சு, ஏழரை நாட்டு சனி, அஷ்டமத்து சனி, விரய சனி வந்துருச்சு, உங்களுக்கு பெரிய பாதிப்பை உண்டு பண்ண போகுது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம சொல்லியிருக்கோம், பார்த்துருக்கோம், கேட்டிருக்கோம். ஆனால் நீங்கள் அதை வேற ஒரு ஆங்கிளில் பார்ப்பீங்க.
சரி,
சனிங்கிறது ஒரு நியாயஸ்தன், சனிங்கிறது ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுக்குற இடத்துல இருப்பாருன்னு.
ஆமா, கரெக்டு.
அந்த கோணத்தில் நம்ம உறவுகள் சொல்லுங்க, சனியை பத்தி பயம் போகட்டும்.
முதல் அதாவது ஜோதிட சாஸ்திரத்துல எப்படின்னா, அந்த அதை மெயினாக சொல்கிறது தான். astrology ங்கிறத வந்து நம்ம எப்படி வச்சுக்கணும், ஒரு எக்ஸ்ரே மாதிரி வச்சுக்கணும், ஸ்கேன் ரிப்போர்ட். எங்கே கை உடஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்துட்டு அந்த இடத்துல கட்டு போட்டுக்கணும். என்ன அதுக்காக தான் astrology யை ஒழிஞ்சு அதை வச்சுட்டு வெறும் எக்ஸ்ரேயை கையில் வச்சுட்டு இருந்தால் நமக்கு சொல்யூஷன் ஒன்றும் கிடையாது. நமக்கு எப்படி கிரக நிலவரங்கள் இருக்குது, நம்ம அதுக்கு எப்படி ஆல்டர்னேட்டிவாக செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கறதுக்காக தான் நம்ம astrology யை வந்து நம்ம பயன்படுத்திக்கணும். இப்போ இந்த வெளிச்சத்தை வந்து இப்போ ஒரு ஒரு லைட் இருக்குது, லைட்டை வந்து தூரத்தில் பிடிச்சிங்கன்னா வழி தெரியும், கண்ணுக்கு பக்கத்தில் பிடிச்சிக்கிட்டிங்கன்னா வழி தெரியாது.
எதுவும் தெரியாது.
அது மாதிரி என்னன்னா, இதை வந்து astrology யை வந்து அதுக்கு நம்ம வந்து ப்ராப்பராக யூட்டிலைஸ் பண்ணுறது தான் நம்மளுடைய சொல்யூஷனுக்கு. நம்மளுடைய தோல்விகளுக்கும் நம்மளுடைய முயற்சியின்மை ஊக்கமின்மைக்கும் ஜோசியத்தை வந்து காரணம் சொல்லிட்டு முடங்கக்கூடாது. நம்ம இப்போ நமக்கு காலில் அடிபடுது, ஏழரை சனி நடக்குது, அஷ்டமத்து சனி நடக்குது, காலில் அடிபடுதுன்னா அது அடிபட்டால் நம்ம அடுத்த வேலைக்கு போயிட்டே இருக்கணுமே ஒழிஞ்சு இதுக்காக நம்ம உட்காந்துக்கிட்டே இருக்கிறத பற்றி யோசிக்கவே கூடாது.
ம்.
ஒன்று. ரெண்டாவது, இப்போ ஏழரை சனியை பற்றி நீங்கள் கேட்டீங்க. ஜோதிடத்தில் மூட நம்பிக்கை இருக்கான்னா அதில் நிறைய மூட நம்பிக்கைகள் ஜோதிடத்திலே இருக்குது. அது வந்து எப்படின்னா, அதில் இப்போ சனி பார்ப்போம். ஃபஸ்ட்டு இந்த ஏழரை சனி, அஷ்டமத்து சனி, அது மாதிரிலாம் சொல்கிறாங்க. விரய சனி, விரய சனியில் வந்து எங்கேயும் கொண்டு போய் முதலீடு செஞ்சிடாத, கடை ஆரம்பிக்காத, தொழில் ஆரம்பிக்காத, வீணா போயிடும். உங்களுக்கு வந்து ஏழரை சனி அஷ்டமத்து சனியில் காலங்களில் வந்து குறிப்பாக விரய சனி காலங்களில் ஆரம்பித்த இதுதான் அந்த ரிலையன்ஸு, ஜியோ, இவரோடது HCL, இது அடுத்து எலன் மஸ்க் அவரோடது.
சிவநாடார், HCL Shiv Nadar.
சரியா? இப்போ அதுலலாம் பாருங்க, ராக்கெட்டெல்லாம் விழுந்து வெடிச்சு செதறி இருக்கு. ஆனாலும் அந்த இலக்கை வந்து அவங்க அடைஞ்சிருக்காங்க, அந்த இலக்கில் ஜெயிச்சிருக்காங்க. சரியா? அவர் எலன் மாஸ்க்கும் நானும் ஒன்றா, நான் வந்து சாதாரணமாக தானே இருக்கேன் அப்படின்னு நம்ம நினச்சிக்க கூடாது. அந்த ஒரு இம்பேக்ட் இருக்க தான் செய்யும். நீங்கள் எந்த ஏழரை சனிங்கிறது மட்டும் இல்லை, எல்லா கிரக காலங்கள்லையும் ஒரு செட்பேக் இருக்கும், ஒரு ஃபார்வேர்டாக போகிறதெல்லாம் இருக்கும். இது ஏழரை சனிங்கிறது 7.5 வருஷம் இருக்குல்ல, இதனால இவங்க என்னென்ன பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது எல்லாத்தையும் திருப்பி திருப்பி யோசிச்சு இதுதான் நமக்கு அதில் 4-5 நல்லதெல்லாம் நடந்திருக்கும். வீடு கட்டியிருப்பாரு, இதெல்லாம் பண்ணியிருப்பாரு, எல்லாமே பண்ணியிருப்பாரு.
கல்யாணம் பண்ணியிருப்பாரு, குழந்தை பெற்றிருப்பாரு, எல்லாம் நடந்திருக்கும்.
ஆனால் ஆமாம், எனக்கு வந்து இப்படி சின்னதாக அடிபட்டுருச்சு, தலையில் பிடிச்சி காலில் அடிபட்டுருச்சு, சின்னதாக ஏதோ ஒரு நடந்துருச்சு, ப்ரமோஷன் மிஸ் ஆயிடுச்சு.
ரிட்டையர் ஆகி பொண்ணு கல்யாணம் முடிச்சு கொடுத்துருப்பாரு, தலையில அடிபட்டுருச்சு.
இதை தான் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா திருப்பி திருப்பி நம்ம மனிதனுடைய இயல்பு வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு 10 நல்லது இருக்குன்னு வச்சு இருக்குன்னா ஒரு விஷயம் சரியில்லைன்னா நம்ம திருப்பி திருப்பி அது நமக்கு நடக்கலையேன்னு சொல்லி நம்ம யோசிக்கிறோம். இப்படியே நம்ம யோசிக்கிறதனுடைய இம்பேக்ட் தான் என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, இந்த ஏழரை சனி கடைசியில் என்னன்னா நமக்கு ஒரு சௌரியமாக நம்மளுடைய முயற்சியின்மைக்கோ இல்லை வந்து நம்மளுடைய தோல்விக்கோ ஒரு காரணம் இருக்குது அப்படின்னா, பாவம் அந்த சனி மேலே போய் இவர்னால தான் நமக்கு இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி தூக்கி போட்டுற வேண்டியது. ஸோ அது கிடையாது. ஏழரை சனியில் பல பல மிகப்பெரிய நிறுவனங்கள் ஆரம்பிக்கப்பட்டு செம்மையாக இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கின்றன. நீங்கள் நினைத்து கூட பார்க்க முடியாத அளவு லாபத்தை வந்து அது அந்த இண்டஸ்ட்ரி சம்பாதிச்சுக்கிட்டு இருக்கு.
இப்ப இந்த சனி வந்து எதை கவனிக்கும்? இப்ப எனக்கு சனி பயிற்சி நடக்குது, அந்த கிரகம் வந்து நம்மகிட்ட என்னென்ன இருக்குன்னு எதிர்பார்க்கும்.
சனி வந்து நம்மக்கிட்ட எதிர்பார்க்கறது எந்த ஏழரை சனியாக இருக்கட்டும், அஷ்டமத்து சனியாக இருக்கட்டும், அர்த்தாஷ்டம சனியாக இருக்கட்டும், இதில் தான் பெரிய பெரிய முதலமைச்சர் எல்லாருமே வந்திருக்காங்க. பிரதமருடைய இது அதெல்லாமே ஏழரை சனி காலங்களில் தான் நடந்திருக்கு. இப்போ சனி அப்படின்னா யாரும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உங்கள் மைண்ட் செட்லேருந்து முதல்ல அதை வந்து எடுத்துடணும். சனி வந்து கெடுதல் செய்வார், எனக்கு ஏழரை நடக்குதுன்னு நிறைய பேருடைய மைண்ட் செட் இது ஒரு காரணம். நல்ல தசாபுத்தி நடந்துட்டு இருக்கும், ஏழரை சனி நடக்குது எனக்கு ஏழை இப்படியே சொல்லிட்டு இருப்பாங்க, அது பலனை குறைச்சிரும்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு. இந்த ஏழரை சனி காலங்களில் ஒரு ஜோசியர் ஏழரை சனின்னு சொல்லிட்டா இந்த ஏழரை சனியை பற்றியே நினச்சிட்டு இருக்கக்கூடாது. ஏழரை சனிக்கு செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு நமக்கு வந்து அது மெதுவாக ஸ்லோ மூமெண்ட் பிளானெட்டு. நீங்கள் வந்து ஒரு கல்லை விட்டு எறிகிறீங்க அப்படின்னா அது எவ்வளோ தூரம் போகும் நீங்கள் எதிர்பார்க்குறீங்களோ அதில் பாதி தான் உங்களுக்கு வந்து நீங்கள் முழு பலத்தை பயன்படுத்தும் போது அதில் பாதி தூரம் தான் போகும். அப்போ நீங்கள் என்னென்னா 2 மடங்கு பலத்தை உபயோகப்படுத்தணும். ஒரு விஷயத்தை படிக்கிறோம், ஒரு ஸ்டூடெண்ட்டாக இருக்காங்க அப்படின்னு சொன்னால் 1க்கு 2 தடவை எழுதி பார்க்குறது. அதே மாதிரி ஏதோ ஒரு இதில் டாக்குமெண்ட்டில் கையெழுத்து போட போகிறோம், 1க்கு 2 தடவை அதை பார்க்கணும். அது வந்து சரியாக நடக்குமா, இது சரியாக தான் நம்ம அந்த டாக்குமெண்ட்டெல்லாம் இருக்கா அப்படிங்கிறத சனியில் ஒரு அதே மாதிரி முயற்சி அதிகமாக 8 மணி நேரம் கடையை திறந்து வைக்கலாம் அப்படின்னு நம்ம முயற்சி வச்சுருந்தோம் அப்படின்னு பிளான் பண்ணிச்சிருந்தோம் அப்படின்னு சொன்னால் அது வந்து நம்ம ஒரு 16 மணி நேரமாக ஒர்க் பண்ணணும். அதே மாதிரி திருப்பி திருப்பி ஒரு விஷயத்தை வந்து முயற்சி செய்யணும். ஏழரை சனியில் வந்து முயற்சி நம்ம எடுக்கிறோம் சார், முயற்சி நிறையா செஞ்சுட்ருக்கோம், சும்மா வந்து நாங்கள் படுற கஷ்டமெல்லாம் நாங்கள் பண்ணாத முயற்சியா அப்படின்னா அந்த முயற்சியை ஸ்லோ ப்ராசஸ் தான் காமிக்குது. ஏழரை சனியை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து இன்னும் அதிகமான, ஆனால் ஒரு விஷயம் மட்டும் நான் உங்களுக்கு சொல்கிறேன், ஏழரை சனியோ அஷ்டமத்து சனியோ சனி தசையோ இந்த உங்களுக்கு எவ்வளோ கஷ்டங்கள் வந்தால் கூட நீங்கள் உங்களோட முயற்சி சரியாக இருக்கிற பட்சத்தில் உங்களுக்கு 2-3 மடங்காக பலன்கள் ஏற்படும். அந்த ஏழரை சனி முடிகிற காலத்திலேயோ இல்லை அதே காலத்திலேயோ உங்களுக்கு ஏற்பட்டுரும். இது வந்து உறுதி. அதே மாதிரி யாரையும் தரக்குறைவாக நினைக்கக்கூடாது, யாரையும் கம்மியாக நம்ம நினைக்கக்கூடாது. அதே மாதிரி துப்புரவு தொழிலாளர்களோ அந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் நம்ம வந்து யாரையும் மட்டமாக பேசிடவும் கூடாது. அவர்களுக்கு முடிந்த வரைக்கும் அங்ககீனமானவர்களுக்கு உதவுதல், இதுதான் மெயினாக பார்க்குறது. அதே மாதிரி கேரக்டரிஸ்டிக்ஸ், நீங்கள் எந்த விதத்தையும் தவறு எதுவும் செய்யலை அப்படின்னா எவ்வளோ பெரிய இஷ்யூனாலும் சரி உங்களுக்கு ஒரு பாதிப்பையும் ஏற்படுத்தாது.
ம்.
இது சட்டனோட. சார் ஒருத்தர் அந்த சனி சார் ஏழரை சனி நடந்துச்சு, நான் ஒன்றுமே பண்ணலை, ஆஃபீஸில் இருந்த பணம் காணோம், ஏழரை சனி காலத்தில் என் பேரில் வந்து இந்த மாதிரி பணம் நீங்கள் எடுத்துட்டேன்னு சொன்னாங்க, இப்போ என்ன சார் அப்படின்னு. ஒன்றும் கவலை, நீங்கள் எடுக்கலைன்னா இந்த சனியில் வந்து உங்களுக்கு எந்த பாதிப்பையும் அது ஏற்படுத்தாது அப்படின்னு. இப்போ ஒரு முதல்ல அவர் தான் எடுத்துட்டாருன்னெலாம் ரொம்ப பேசிகிட்டே இருந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு 7 மாதம் கழிச்சு அவர் எடுக்கலைங்கிற விஷயம் நிரூபணம் ஆயிடுச்சு.
ம். உங்கள்கிட்ட கேட்டது இது.
கேட்டது.
ம்.
இப்போ இவருக்கு என்ன ஆயிடுச்சு, இவர் மேலே இருக்கக்கூடிய நல்ல பேர் வந்து 2 மடங்காக போச்சு.
ம். ம்.
ஆஃபீஸ்லேயே சாரி சார், அப்போ அவர் எல்லாம் என்ன சொல்கிறாங்க சில சமயம், அதாவது சார் நீங்கள் வந்து ஒரு பெரிய வீரன்னு வச்சுக்கோ, நம்ம வந்து ஒரு பெரிய வீரன்னா எப்படி தெரியும், ஒரு போரை சந்திச்சிருந்தாதான் சார் அவர் பெரிய வீரன் சார், போரில் வந்து ஜெயிச்சவர் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்போ அந்த போரே இல்லை, ஆனால் எனக்கு வீரன்கிற மாதிரி வர அது சனி விட மாட்டார்.
ம்.
போர் செய்து பட்டத்தை கொடுப்பார். சரியா ஒன்று என்னன்னா, சனி வந்து நீங்கள் சனி காலத்தில் நீங்கள் எதையெல்லாம் நீங்கள் ஆசைப்பட்டீங்களோ அதெல்லாம் கிடைக்கும். ஆனால் அதில் எல்லாமே சிக்கல் இருக்கும்.
ம்.
சார் நான் ஒரு நிலம் வாங்கலான்னு ஆசைப்பட்டேன் சார், ஏழரை சனியில் வாங்கினேன், பார்த்தா பிரச்சனை ஆயிடுச்சு சார். நீங்கள் நிலம் வாங்கலான்னு எப்பெல்லாம் ஆசைப்பட்டீங்க, ஏழரை சனிக்கு முன்னாடி சார் அப்படிம்பாங்க. ஏழரை சனிக்கு முன்னாடி நீங்கள் நினைத்ததை யார் தான் நடத்தி கொடுக்குறா?
ஏழரை சனி தான் நடத்தி கொடுக்கும்.
ஏழரை சனி தான் நடத்தி கொடுக்குது. ஆனால் அதில் வந்து இருக்கக்கூடிய பிரச்சனைகளை உங்கள் கண்ணுக்கு முன்னாடி சுட்டி காட்டுவார்.
சுட்டி காட்டுது.
நீ இதை ஆசைப்பட்டல, இந்த இடத்துல பாரு உனக்கு ஹிச் இருக்கு. சார் ரொம்ப ஒரு ஒருத்தர் வந்து ஒரு பதவியை ரொம்ப விரும்பி இந்த பதவியை விட்டு நான் அதுக்கு போகணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி இருந்து மாறினார். இந்த மாதிரி அந்த வேலை கிடச்சி போனார். போய் பார்த்தா என்ன சார் இது ஒரே பிரச்சனையாக இருக்குது அப்படிங்கிறாரு. இப்போ இதுக்கு தானே ஆசைப்பட்டீங்க, அப்போ ஏன் சனியை திட்டுறீங்க?
ம்.
ஏழரை சனிங்கிறதுனால நான் வந்து இவ்வளோ கஷ்டப்படுறேன் சார் அப்படின்னு. இவர் விரும்பினது ஏழரை சனிக்கு முன்னாடி அந்த வேலையை வந்து கிடச்சிருச்சு. இப்போ பிரதமர் பதவியோ முதலமைச்சர் பதவியோ சொன்ன ஏழரை சனி அஷ்டம சனியில் தான் நடந்துச்சுன்னு. இப்போ அவங்களுக்கான பொறுப்புகள் எவ்வளோ பெரிய பொறுப்பு, நிம்மதி எவ்வளோ பெரிய பொறுப்புகள் அவங்களுக்கு இருக்குது.
ம். ம். தூங்க முடியுமா நிம்மதியா?
அவங்களுக்கு வேற எங்கேயோ பிரச்சனை நடந்தால் கூட அவங்க என்ன சொல்கிறாங்க, இதுக்கு இவர் தான் காரணம்னு சொல்லுவாங்க, இவங்களுடைய ஆட்சி சரியில்லைன்ட்டு.
ம்.
அது எந்த கட்சி எல்லாருக்குமான ஒரு பொறுப்புகள் எவ்வளோ தூரம் பெரிய பொறுப்பு இருக்குது.
ம். ம். ம்.
அப்போ நீங்கள் ஆசைப்பட்டது என்னது? இதுக்காக தான் ஏழரை சனிக்கு முன்னாடி போய் பிரச்சாரம் செஞ்சீங்க, எல்லாமே செஞ்சீங்க. அப்போ ஏழரை சனி வந்துருச்சு, உங்களுக்கு பதவியும் கொடுத்துருக்கு. ஆனால் பதவியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நீங்கள் வந்து ஃபேஸ் பண்ணுற மாதிரி சுச்சுவேஷன் இருக்கும். அப்போ அந்த ஏழரையை சொல்லி ஒரு நம்மளுடைய இதை வந்து தட்டக்கூடாது. நம்மளுடைய பொறுப்புகளை தட்டுறதுக்கு இந்த ஏழரை சனி, அஷ்டமத்து சனி, அர்த்தாஷ்டம சனியை பயன்படுத்தக்கூடாது.
நீங்க அழகா சொல்லிட்டீங்க. நான் கூட கேட்டது ஒரு 30 ப்ளஸுக்கு நான் கேட்டது, நீங்க குழந்தைகளுக்கே தெரிஞ்சு சொல்லிட்டீங்க.
ஆமாம் ஆமாம்
ஒரு மீனத்துல ஒரு குழந்தை இருக்கு, இல்லை கும்பத்துல ஒரு குழந்தை இருக்கு, மேஷத்துல ஒரு குழந்தை இருக்கு, 2 வாட்டி படிக்க சொல்லுங்க, 2 வாட்டி எழுத சொல்லுங்க, அந்த பிள்ளை நல்லா படிக்க ஆரம்பிச்சிடும் சேர்த்தே சொல்லிட்டீங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
அதுக்கே முதல்ல ஒரு நன்றி சொல்லணும் உங்களுக்கு.
அதிக எஃபர்ட் போடுங்க. சிம்பிள். ஏழரை சனியெல்லாம் கேட்டால் நீங்கள் உள்வாங்கக்கூடாது. அது ஜோதிடத்துக்கே ஒரு வந்து ஒரு உளவியல் இது இருக்குது. நீங்கள் ஒரு ஜோதிடர் சொல்கிறாரு அப்படின்னா அதுல இருக்கக்கூடிய நெகட்டிவான விஷயத்தை வந்து திருப்பி திருப்பி நீங்கள் மனசுக்குள்ளே போட, அதுக்கு அவர் வந்து என்ன சொல்லியிருக்காரு, அதுலேருந்து நிவர்த்தி ஆகிறதுக்கு என்ன சொல்லியிருக்காரோ அதை செய்யணும். ஏழரை சனின்னு சொல்லிட்டாருன்னு பயந்துக்கிட்டே இருந்தால், அதுவும் குறிப்பாக ஸ்டூடெண்ட்ஸு இதை பற்றியெல்லாம் ரொம்ப போட்டு காதுக்குள்ளே வச்சுக்கிட்டு நமக்கு ஏழரை இருக்கா அதனால நமக்கு அப்படி ஏறுமா இப்படி ஏறுமானெல்லாம் நம்ம பயப்பட வேண்டியதில்லை. 1க்கு 2 தடவை எஃபர்ட் போடணும்.
ஸ்டூடெண்ட் பயப்படுறது இல்லை, பேரண்ட்ஸ் வந்து என் பிள்ளைக்கு ஏழரை சனி என் பிள்ளை சனி அதை சொல்லி சொல்லி பயந்து கொடுத்துட்டாங்க.
நீங்கள் போய் ஆமாம், இப்போ இவங்க போய் பேரண்ட்ஸ் போயிட்டு குழந்தைங்க கிட்ட உனக்கு ஏழரை சனி நடக்கும் அதெல்லாம் நீங்கள் சொல்ல தேவையே இல்லை. என்ன அந்த குழந்தை பாட்டுக்கு அதுக்கெல்லாம் அந்த குழந்தைகிட்டலாம் போய் உங்களோட உளவியல் ரீதியாக நீங்கள் இந்த ஏழரை சனி அஷ்டமத்து சனி அதெல்லாம் போட்டு பயமுறுத்திடாதீங்க. அந்த ஜோதிட ரீதியாக நீ என்ன அந்த குழந்தைக்கு இன்னும் உங்களால் எப்படி உதவ முடியும், இம்பேக்ட் ஜாஸ்தியாக கொடு, படிக்கிற நேரத்தை அதிகரிக்க முடியும்னா ஒரு காஃபி டீ போட்டு அதிகமாக கொடுக்குறது, இல்லை அந்த குழந்தை வந்து எங்கேயாவது போகும்போது கீழே கீழே விழுந்துடாம பார்த்துக்கிறது, ஜுரம் வந்துடாமல் பார்த்துக்கிறது. ஏன்னா ஏழரை சனியில் வந்து சில தடைகளோ இல்லை ஏற்படக்கூடிய சூழ்நிலைகள் இருக்குது அப்படின்னு சொன்னால் நீங்கள் அந்த குழந்தைகிட்ட போய் அதெல்லாம் சொல்லி மன ரீதியாக போய் அதை போய் உளவியல் ரீதியாலாம் அமுக்கக்கூடாது. அது அது செய்யற அந்த எந்த ஜோதிடரும் ப்ரிஃபர் பண்ண மாட்டாங்க. உங்கள் பிள்ளைகிட்ட சொல்லி பயமுறுத்துங்கன்னா சொல்லி அனுப்புறாங்க ஜோசி.
இல்ல இவங்க மனசுல போட்டு ஓட்டிக்கிறது.
இல்லை, இவங்க அதான் சொல்கிறேன், இவங்க தான் வந்து என்ன சொல்லிடுறாங்க, போய் இந்த மாதிரி அந்த குழந்தையும் போட்டு இது பண்ணுறாங்க. அப்படி பண்ண தேவையே இல்லை. இப்போ குழந்தைக்கு வந்து ஏழரை சனி நடக்குது, என்ன செய்யலாம்? குழந்தையோட உடல்நிலை சரியாக இருக்கிறதுக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணுங்க. அது வந்து டிஸ்ட்ராக்ட் ஆகாமல் 1க்கு 2 தடவை முயற்சி செய்கிறதுக்கு, எழுதி பார்க்குறது, திருப்பி சொல்லி பார்க்குறது அப்படின்னு முயற்சியை வந்து அதிகரிக்கிறதுக்கு பாருங்கள். இதுதானே தவிர ஏழரை சனியை பற்றி ஃபஸ்ட்டு ஸ்டூடெண்ட் கவலைப்பட வேண்டியதில்லை. அடுத்தது வேலை தேடுறவங்க, நீங்கள் மெயினாக அது வேலையில் இருக்கிறவங்க, தொழில் செய்கிறவங்க அந்த 1ஆம் தேதி ஆனால் வேலைக்காரங்களுக்கு காசை கடனுடனே வாங்கியாவது பணத்தை செட்டில் பண்ணுங்க, சம்பளத்தை. உங்களுக்கு கீழே வேலை செய்பவர் யாராக இருந்தாலும் மதித்து நடத்துங்க, அவமானப்படுத்திடாதீங்க. சனி எங்கெல்லாம் ஒருத்தர் அவமானப்படுத்துகிறோம்னா அந்த இடத்துலலாம் சனி வந்து நின்று அங்கே தான் உங்களுக்கு ப்ராப்ளத்தை வந்து கிரியேட் பண்ணுவார். ஸோ உங்களுக்கு கீழே தொழிலாளர்கள் இருக்காங்களா, உங்களுக்கு கீழே லேபர்ஸ் இருக்காங்க, சபார்டினேட்ஸ் இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் வந்து உடனடியாக பணத்தை வந்து செட்டில் பண்ணுங்க. இது வந்து ரொம்ப மெயின். யார் பிஸ்னஸுக்கு இருக்கிறவங்களுக்கு என்ன, அந்த நீங்கள் கரெக்டான நேரத்தில் உங்களுக்கு வேலை செய்கிறவங்களுக்கு நீங்கள் காசை கொடுத்துட்டீங்க அப்படின்னாலே அது சனிக்கு பெரிய பிரீதி.
ம்.
என்ன பாருப்பா, நீ வந்து சரியாக வேலை செய்யலை, ஆனால் நான் பேசின சம்பளத்தை நான் உனக்கு முழுசாக கொடுக்குறேன் அப்படின்னு மட்டும் கொடுத்துருங்க, முடிஞ்சு போச்சு, உங்களோட ப்ராப்ளம் சால்வ்டு. பிஸ்னஸ் அதுக்கப்புறம் எப்படி போகுதுன்னு பாருங்க.
ம்.
அவர் தான் உங்களுக்கு வேலை செய்கிறாரா வேலை செய்யலைங்கிறதெல்லாம் வேற. உங்களுக்கு வேறு ஒரு விதமாக உங்களுக்கு வந்து இந்த ஏழரை சனி வந்து அற்புதமாக வேலை செய்யும், உங்களுக்கு சாதகமாக வேலை செய்ய ஆரம்பிக்கும்.
நம்ம ஒரு நிறுவனத்தை நடத்துறத பத்தி பேசணும். இப்ப வேலை பார்த்துட்டு இருப்பாங்கல்ல, அவங்களுக்கும் இந்த ஏழரை சனினால சில பாதிப்புகள் இருக்கும். அதை எப்படி பண்றது சார்?
நம்ம ஏழரை சனி நடக்குது அப்படின்னு சொன்னால் ஃபஸ்ட்டு பயப்பட தேவையில்லை அப்படிங்கிறதான் மெயின்.
சொல்லிட்டோம்.
நீங்கள் அது காஷியஸாக இருக்கிறதுங்கிறது எது எது இல்லைன்னா ஃபஸ்ட்டு பணத்தில் தான் பணம். அதே மாதிரி என்னென்னா ஏழரை சனி நடக்குது அப்படின்னா கமிட்மெண்ட்டை வந்து 2 மடங்காக கொடுத்துடக்கூடாது. நான் இன்னைக்கு தேதிக்குள்ளே அதை முடிச்சிடுறேன் அப்படின்ட்டு நீங்கள் வந்து என்னென்னா கொஞ்சம் கமிட்மெண்ட்டை தூரமாக கொடுக்குறது.
ஓகே,
அது 10 நாளில் முடிச்சிடுறேன் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடாது. நம்ம வந்து இப்போ வந்து ஒரு காரியம் வந்து 5 நாளில் முடியும் அப்படின்னா 7 நாளில் நான் செஞ்சு கொடுக்குறேங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் முன்னாடியே முடிச்சு கொடுங்க.
சூப்பர். இதுதான் மார்க்கெட்டிங்ல ஒரு ஸ்ட்ராட்டஜியாவே சொல்லுங்க.
மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜியாவே சரியா?
ஆமா, நான் 10 நாளா ஒரு ப்ராடக்ட்டை கொடுக்குறோம்னு சொல்லிட்டு 7 மாசத்துல கொடுத்தா அது வந்து ஒரு பெரிய ஸ்ட்ரென்தன் கொடுக்கும் உங்க பிசினஸ்க்கும்பாங்க.
ஆமாம், பிஸ்னஸில் இப்போ அப்போ வந்து என்னென்னா தாமதம் தானே. சனின்னா என்ன தாமதம். கமிட்மெண்ட்டை வந்து நம்ம குறைச்சிக்கணும். கமிட்டடாக இருக்கிறதுக்கு ஒரு விஷயத்த வந்து வாக்காக கொடுத்துட்டு அப்புறமா அதை நிறைவேற்றாமல் இருக்கிறத விட வந்து நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு விஷயத்த சொல்லலாம். ஒரு விஷயத்த நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் சொல்லலாம். அதே மாதிரி பணம் சம்மந்தப்பட்டதுன்னா அலுவலகங்களில் வந்து மெயினாக இருக்கிறதுல வந்து பணத்தில் தான் ஒரு ஒரு சான்ஸ் ஒன்று கொடுப்பார் சனி. நம்மளுடைய நாணயத்தையும் சத்தியத்தையும் செக் பண்ணுறதுக்கு காசை ஃபஸ்ட்டு கொடுப்பார். அதை வந்து நம்ம பத்திரமாக வேறு எந்த காரியத்துக்கும் செலவு பண்ணாமல் பார்த்துக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம்.
உல்லாச சல்லாபம் எதுக்கும் செலவு பண்ணக்கூடாது.
ஆமாம். அப்புறம் நம்ம பதில் சொல்கிற நிலைமை இதுதான் இந்த சனியினுடைய கேரக்டரிஸ்டிக்ஸுக்கு. நம்ம ஏழரை சனி நடக்கும்போது வேலையில் என்ன செஞ்சிடக்கூடாதுன்னா நமக்கு மேலதிகாரியை பகைச்சிடவே கூடாது. மேலே ஏன்னா ஏழரை சனி நடக்கிற காலத்தில் சும்மாவே வந்து என்ன செய்வாங்க அப்படின்னா ஏதோ ஒரு பிரச்சனைக்கு நீ தான் காரணம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ எப்படின்னா சார் இந்த உலகம் இவ்வளவு பாருங்க, ஏதோ ஒரு பணம் நகையோ காணோம்னு வச்சுக்கோங்களேன், மனிதனுடைய ஒரு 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 கீழ்த்தரமான எண்ணம். வீட்டில் ஒருத்தவங்க வேலை செஞ்சாங்கன்னா அவங்க எடுத்திருப்பாங்களான்னு கேட்பேன். அவங்களுடைய வறுமை இருக்கு பாருங்க, அந்த வறுமை வந்து என்ன செஞ்சிடும்னா இவங்களுக்கெல்லாம் வந்து அந்த பணம் தொலைஞ்சு போச்சுன்னா அந்த வறுமை தான் காரணம், அவர் தான் காரணம் அப்படின்னு ஈஸியாக ஃபர்ஸ்ட் டார்கெட்டே அவங்கள தான் நினைப்பாங்க. அவங்களுக்கு 1000 பிரச்சனை இருக்கும், அவங்க திருட அவங்க வீட்டு ஏதோ ஒருத்தவங்க வந்தாங்களே வீட்டில் குப்பை எடுக்கிறதுக்கோ இல்லை ஏதோ அவங்கள தான் டக்குன்னு இவங்க நினைக்கக்கூடிய ஒரு இது. அதுக்கு காரணம் இந்த சாட்டானோட இந்த இது வந்து இப்படி இருக்கும். இதை செய்யக்கூடாது.
இப்போ இன்னொருத்தவங்க மேலே பழி போடுறது, அப்புறம் சூழ்ச்சியாக 2-3 பேர் சேர்ந்துக்கிட்டு ஒருத்தரை டார்கெட் பண்ணுறது, இந்த மாதிரியான வாய்ப்புகள் வந்தால் கூட அந்த வேலை இடத்துல நம்ம தவிர்த்துருவோம். அந்த மாதிரியான வாய்ப்புகள் வரும். ஏன்னா ஏழரை சனி காலத்தில் என்ன பண்ணோம்னா, நமக்கு ஏதாவது அவமானம் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுனால அடுத்தவங்களுக்கு மேலே அதை தாட்டி விட்டுருவோமா, அதை பழி போட்டுருவாமா அப்படின்னெல்லாம் செயல்படக்கூடியவங்கெல்லாம் இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து அது அதேமாதிரி ஏழரை சனி காலத்தில் ஒரு அற்புதமான நேரம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நிறைய விஷயத்த கற்றுக்கிறதுக்கு கிடைக்கும் டைம். 1 2ன்னு வரிசைப்படுத்தி இந்த அனுபவத்தை நம்ம இன்னைக்கு கற்றுக்கிட்டோம், இந்த அனுபவத்தை நம்ம இதை கற்றுக்கிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஏழரை முடியக்கூடிய காலம் அந்த மாதிரி டயத்திலேயே உங்களை மாதிரி ஒரு எக்ஸ்பர்ட் கிடையாதுன்னு ஆக்கிடுவார்.
ஓ!
நீங்கள் ஏழரை சனியில் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாத்தையுமே பயன்படுத்திக்கிட்டோம், உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அனுபவத்தை எல்லாத்தையுமே மறக்காமல் சேமிச்சும் வச்சுட்டு இருந்தீங்கன்னா, ஏழரை முடியும் போது உங்களை மாதிரி ஒரு சக்ஸஸ்ஃபுல் பர்சனாக பார்க்கவே முடியாது.
அருமை, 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 அருமை.
ஆமாம், அனுபவத்துடைய மொத்த உருவமாக நீங்கள் நிற்பீங்க.
ம்.
அனுபவத்தினுடைய மொத்த உருவம். ஏழரை சனியில் வந்து ஒருத்தர் வந்து ஷேர் மார்க்கெட்டுக்கு எதுக்கிட்டார், வித்தகாரா இன்னைக்கு இருக்கிறார். அது ஏழரை சனியினுடைய இது அமைப்பு.
ம்.
ஏன்னா எங்கெங்கெல்லாம் போச்சு அப்படிங்கிறத விட்டுறக்கூடாது.
ம்.
எங்கெல்லாம் பணம் போச்சு அப்படிங்கிறத டெக்னிக்கலாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும், அதை வந்து ஞாபகத்தில் வச்சுக்கணும், அதை வந்து இம்ப்ளிமெண்ட் திருப்பி பண்ணிடக்கூடாது, செய்த தவறை திருப்பி செஞ்சிடக்கூடாது, முயற்சியை 2 மடங்கு ஆக்கணும், பொறுமையாக இருக்கணும். இதெல்லாம் தான் ஒருத்தருக்கு வந்து இந்த ஏழரை சனியில் வந்து நீங்கள் இருந்தீங்கன்னாலே நிச்சயமாக சொல்கிறேன், அது மாதிரி ஏழரை சனி மாதிரியான ஒரு அற்புதமான காலம் கிடையாது.
ம்.
எக்ஸ்பீரியன்ஸ். இப்போ எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, ஒரு இடத்துக்கு வேலைக்கு போகிறோம், காலேஜுக்கு போகிறோம், காலேஜ் முடிச்சுட்டு ஒரு அப்ரெண்டிஸ்க்கு நம்ம போகிறோம் அப்படின்னா அது டைம் டு லேர்ன். அது அந்த டயத்தில் நான் அங்கே என்ன எல்லாரும் சார்னு கூப்பிடணும், கெத்தாக இருக்கணும் அப்படின்னா நம்ம நினச்சோம்னா அங்கே போய் என்ன வேலையோ அதை கற்றுக்கணும், அது ரொம்ப முக்கியம். அதுதான் அங்கே அவமானங்கள் கூட நடக்கும். ஏன்னா சனி ஏழரை நடக்குது. அப்போ அது எல்லாத்தையும் லேர்ன் பண்ணிட்டு நீங்கள் வெளில வந்துட்டீங்கன்னு வெளில வரும்போது உங்களுக்கு கீழே 10 பேர் வேலை செய்வாங்க, தலைமையாக நீங்கள் இருப்பாங்க.
ம். நான் உங்களை பார்த்து வியந்தது எந்த விஷயத்துலாம் சார், 2015 அப்போ ஒரு கணிப்பு எழுதுறீங்க. 2020 உலகம் ஸ்தம்பிக்க போகிறது, 1,00,000 மரணம் ஒரே நாளில் நிகழப் போகிறது, இது நடக்கும் பாருங்க, 2015 போடுறீங்க.
ஆமாம்
இப்போ பார்க்குறோம் முகநூலில் நம்ம அப்புறம் பார்த்துருக்கோம், என்னடா இப்படி போட்டிருக்காரு, இது 2015 எழுதுறப்ப நம்மளுக்கு தெரியாது 2020 நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
திருப்பி 2017 அதை மென்ஷன் பண்றீங்க நடக்க போகுதுன்னு.
ஆமாம்
கரெக்டாக 2020 கொரோனா வந்து உலகமே சப்தமா அடங்கி போச்சு, பண பொருளாதார புழக்கம் இல்லை, நிறைய உயிரிழப்பு.
ஆமாம்மா ஆ ஆமாம்.
எப்படி நீங்க கணிச்சீங்க 2015?